எனக்கு எம்ஆர் ராதா மிக வேண்டியவர், நெருக்கமாக பழகினேன். என் பேச்சை கேட்டுவிட்டு போய் தான் எம்ஜிஆர் சுட்டார். இப்ப மன்சூர் அலிகான் 10 நாளைக்கு முன்னே என்கிட்ட ஒப்புதல் கேட்டார். இப்ப ஜெயிலில் இருந்து பேசுறீங்களான்னு கேட்டேன் நான் எடுத்த உடனே. அவரும் சீமானும் கௌதமனும் போராட்டம் போராட்டம் சிறை சிறை என்று சிறைப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த விழிப்புணர்வு உண்டாக்குகிறோம் என்கிற எரிச்சல் இப்பொழுது ஆளுங்கட்சிக்கு, இந்திய அரசை ஆளுகிற கட்சிக்கு இருக்கிறது. ராமாயணம், பாரதம், கீதை இதுதான் முக்கியம். திருக்குறள், குரான் இதெல்லாம் முக்கியம் இல்லை இந்துக்களுக்கு அப்படின்னு சொன்னா, நாம இந்துக்கள் அல்ல, முதல்ல நம்ம தமிழர்கள், நம்ம திராவிடர்கள். நடிகர் வேஷத்துல பார்த்த உடனே மன்சூர் அலிகான எம்ஆர் நினைவு வந்துடுச்சு எனக்கு. எனக்கு எம்ஆர் ராதா மிக வேண்டியவர், நெருக்கமா பழகினேன். என் பேச்சை கேட்டுவிட்டு போய் தான் எம்ஜிஆர் சுட்டார். அது வேற கதை. அதை எம்ஆர் ராதா மாவட்ட நீதிமன்றத்தில் பதிவு பண்ணிருக்கிறார். அண்ணன் ஆனைமுத்து பேச்சை கேட்டுதான் நான் எம்ஜிஆர் சுடணும்னு முடிவு பண்ணணும், காமராஜுக்கு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு பதிவு பண்ணிருக்கிறார். அது என்கிட்ட நேரில் சொன்னார்.
இப்ப என்ன யாரை சுட சொல்றீங்க?
இல்லை, உங்களை ஒன்று சொல்லுவேன். இல்லை, நீங்க நல்லா நடிக்கிறீங்க. எம்ஆர் ராதா போல நீங்க ஏற்றிருக்கிற கோலத்துக்கு வேஷத்துக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறீங்க, அது போதும். நான் 94 வயது இருக்கிறதுல ஒன்றும் அதிசயம் இல்லை. பெரியார் 95 வயசு வரைக்கும் இருந்தார். இப்ப பேராசிரியர் அன்பழகன் 97 வரைக்கும் இருக்கிறார். அது மிக முதன்மை இல்லை. நாங்கள் என்ன பண்ணிருக்கிறோங்கிறது தான் முக்கியம். இப்ப மன்சூர் அலிகான் 10 நாளைக்கு முன்னே என்கிட்ட ஒப்புதல் கேட்டார். இப்ப ஜெயிலில் இருந்து பேசுறீங்களான்னு கேட்டேன் நான் எடுத்த உடனே. ஏன்னா அவரும் சீமானும் கௌதமனும் போராட்டம் போராட்டம் சிறை சிறை என்று சிறைப்பவர்களாக இருக்கிறார்கள். ஏன் நாங்கள் போராட்டம்னு சொன்னா உடனே சிலை. இப்ப அப்படி இல்லை, அடிக்கிறான், உழைக்கிறான். ஏன்? நாம் விழிப்புணர்வு உண்டாக்குகிறோம். தமிழன், தமிழ்நாடு என்கிற விழிப்புணர்வு உண்டாக்குகிறோம் என்கிற எரிச்சல் இப்பொழுது ஆளுங்கட்சிக்கு, இந்திய அரசை ஆளுகிற கட்சிக்கு இருக்கிறது. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ராமன் கோயிலை கட்டணும் அப்படிங்கிறதுல பிரமாதமா இருக்காங்க. இன்றைக்கு தேவையில கூட நேற்று பேசிருக்கிறான் விஸ்வ இந்து பரிஷத்காரன். இந்த ஆட்சி இருக்கும் பொழுது கட்டாயம் ராமர் கோயிலை நிர்மாணிச்சுடணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ராமன் கோயில், ராமாயணம், பாரதம், கீதை இதுதான் முக்கியம். திருக்குறள், குரான் இதெல்லாம் முக்கியம் இல்லை. திருக்குறள் தமிழ் கொடுத்தது, குரான் நபி கொடுத்தது. இதெல்லாம் நூலில் ராமாயணமும் பாரதமும் பகவத்கீதையும் தான் நூறு. அவங்கதான் கடவுள், அதை கும்பிடுறதா வேற இந்துக்களுக்கு அப்படின்னு சொன்னா, நாம இந்துக்கள் அல்ல, முதல்ல நம்ம தமிழர்கள், நம்ம திராவிடர்கள். நாங்கள் திராவிட மொழியை பேசுகிற மக்கள்ல நாம ஒரு பிரிவு. ஆனால் வருங்காலத்தில் இருக்கிற தலைமுறைக்காரர்கள் நம்முடைய முன்னேற்றம், நம்முடைய விடுதலை, நம்முடைய மொழியினுடைய விடுதலை, நம்முடைய மொழியினுடைய வளர்ச்சி, இதை பற்றியெல்லாம் விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த மன்சூர் அலிகான் அவர்களுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கிற உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அவங்கள பின்னாடி இருந்து இயக்குறது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. இந்த இந்தியாவே வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஆயிடுச்சு. ஒரு பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆக போகுது இந்தியாவில். யார் யார் எங்கெங்கே போகிறா, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி உள்ளே வந்து தன்னுடைய பொருளை இந்த மக்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். சிட்டிசனாக நான் என்ன சொல்கிறேன்னா, என் டேட்டாவை எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த டேட்டாவை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க?